Hello friends, welcome to Latchuma's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு bonda ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளவே மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கலாம். நல்லா புளிப்பில்லாத இட்லி மாவை எடுத்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கிரின்ச்சியாக இருக்கும். அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சமாக, அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி மாவுலேயே ஆல்ரெடி உப்பு இருக்கிறதுனால அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம மாவு எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அதை அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைக்கு செஞ்சு கொடுத்து கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக, குழந்தைங்களும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.